நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நாறிவிச்சையும், நமச்சிவாயவே நானவின்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். சிவபெருமானுடைய சிவ தாண்டவங்களை பற்றிய சிந்தனையை நம்ம தொடர் பதிவாக சிந்திச்சுக்கிட்டு வர்றோம். அதில் சென்ற பதிவிலிருந்து நம்ம வந்து நூற்றி எட்டு கரணங்களை வந்து சிந்திப்பதாக தொடர்ந்து சிந்திக்க ஆரம்பித்தோம். இன்னிலிருந்து அந்த நூற்றி எட்டு வகையான கரணங்களை பற்றி நம்ம சிந்திப்போம். முதல் கரணமாக சொல்லப்படுது மலி மலரிடுகை, அதாவது தலப்புஷ்புடம் அப்படின்னு சொல்லப்படுறது. இடது மார்புக்கு நேராக புஷ்பப்பட முத்திரை காட்டி கால் நுனிகளால் சஞ்சாரம் செஞ்சு கொஞ்சமாக வணங்கிய பக்கத்தை உடையவராக நடனமிடுவது தான். புஷ்பப்புடத்தோட இடது பக்கமாக இருப்பதால் இது தலப்புஷ்ப படம் அப்படின்னு பெயர் பெற்றது. புஷ்பப்புடம் அப்படின்னா இரட்டை கை முத்திரை அப்படின்னு. ரெண்டாவது நுடங்குகை அப்படின்னு சொல்றப்படுற வர்த்திகம். ரெண்டு மணிக்கட்டுகளையும் வளைச்சு தொடையின் பக்கத்தில் கைகளை தொங்க விடுறது தான் வந்து இந்த KARANAM. மூன்றாவது நொசிக்குரங்கு அப்படின்னு சொல்லப்படுற வழித்தோருகம். கிளிமூக்கு போன்று ரெண்டு கைகளையும் மடக்கி அவற்றை உட்புறமாக இரு பக்கமும் வளைச்சி தொடைகளையும் வளைச்சு வச்சு அடனம் பண்ற KARANAM தான் இது. அடுத்தது அவவித்தம் அப்படின்னு சொல்றப்படுற கிளிக்கை நுடக்கம். வலது கையை சுகத்துண்டமாக செஞ்சு தொடையின் பின்புறம் தொங்க விட வேண்டும். இடது கை மார்பில் இருப்பதாக கொண்டு ஆடுவது அபவித்தம் அப்படின்னு சொல்லப்படும். சுகத்துண்டம் அப்படின்னா ஒற்றை கை முத்திரை, கிளித்தலை அப்படின்னு அர்த்தம். அடுத்தது இணைப்பரடு அப்படின்னு சொல்ற சமநகம் அப்படிங்கிறது. சமமான நகங்களை கொண்டதாக பாதங்களை வைத்து கைகளையும் கொடி போல தொங்கவிட்டு உடலை இயல்பாக வைத்து கொண்டு ஆடுவது தான் வந்து சமநகம் அப்படின்னு சொல்லப்படுறது. அடுத்தது உறங்கை ஒடுக்கம் அப்படின்னு சொல்ற லீனம். பதாகாஞ்சலி கரத்தை மார்பில் பிடிச்சு கழுத்தையும் தலையையும் முன்பக்கம் நீட்டி வளைக்கப்பட்ட தோள்பட்டையை உடையதாய் செய்யப்படுவது லீனம் அப்படிங்கிற கரணமாகும். அஞ்சலி அப்படிங்கிறது இரட்டை கை முத்திரை அப்படிங்கிறத சொல்லப்படுது. ஏழாவது குறுக்கிடு கையோச்சி ஸ்வஸ்திக ரேசிதம் அப்படின்னு சொல்லப்படுறது. ஸ்வஸ்திக கையை ரேசிதமாக செஞ்சு இடப்புல கையை வச்சு கொண்டு செய்யும் KARANAM ஸ்வஸ்திக ரேசிதம் ஆகும். நிறுத்த முத்திரை அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தது உட்கொடு குறுக்கிடை மண்டல ஸ்வஸ்திகம் அப்படின்னு சொல்லப்படுது. மேலே நோக்கிய சமமான உள்ளங்கைகளை சுற்றி ஸ்வஸ்திகமாக செஞ்சு மண்டல தானத்தில் ஆடுவது மண்டல ஸ்வஸ்திகம் ஆகும். மண்டலம் அப்படின்னு சொல்லப்படுறது வந்து உடலுடைய நிலை. ஸ்வஸ்திகம் அப்படின்னு சொல்ற போடுறது இரட்டை கை முத்திரை அப்படின்னு சொல்லப்படுது. முற்பாண்டிய குடைவராக இருந்த திருமுலைப்புறத்துல சிவபெருமான் மண்டல நிலை ஆட சிற்பம் இடம் பெற்று இருக்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். அடுத்தது நிகுட்டகம் அப்படின்னு சொல்லப்படுற தட்டுத்தாள். தன் தோள்களுக்கும் தலைக்கும் இடையில கைகளை தூக்கியும் தாழ்த்தியும் கால்களையும் அவ்வாறே செய்வது தான் வந்து கைகளால் செய்யப்பெறும் நிகுட்டகம் அப்படின்னு சொல்லப்படுது. அளப்பல்லவ முத்திரையோடு கூடிய கையில சிறு விரலை தூக்குதலும் தாழ்த்துதலுமாகிய முறை. கால்களையும் உத்தக்கடிக பாதத்துல அடையாளம் காட்டும் முறையில நிற்பது. உத்தக்கடித பாதமானது கால் நுனியில நின்று குதிக்காலை பூமியில் தட்டுவது. இப்படி தட்டும்போது இடது காலை உயர்த்தும் போதும் தாழ்த்தும் போதும் இடது குதிக்காலை தட்ட வேண்டும். வலது கையை உயர்த்தும் போதும் வலது குதிக்காலை தட்ட வேண்டும். குட்டிதம் அப்படிங்கிறது குதிக்காலை உயர்த்தி பூமியில தட்டுதல சொல்லப்படுது. சாய் தட்டுத்தால் அப்படின்னு சொல்றப்படுற அர்த்த நிகுட்டகம். கைகளையும் அஞ்சிதமாக தலைக்கருகில வச்சு அக்கைகளையும் விரலுக்கும் விரல் நேராக கொண்டு பாதி வளைத்த நிலையில நின்று ஆடுவது தான் இந்த KARANAM. ஒன்பதாம் நூற்றாண்டை சேர்ந்த தமிழக கிழக்காடு விருபாட்சீஸ்வரர் கோயிலில் இருக்கிற நான்கு கை நேரமர்ந்த முயலகன் மேல் நடனமிடும் பல்லவ செப்பு அர்த்தரேசித நடராஜர் மேனி இருக்கிறத நம்ம பார்க்கலாம். அடுத்தது சுழலறை அப்படின்னு சொல்லப்படுற கடிச்சின்னம். வண்டு போன்று சாரியால் இரு பக்கமும் சுழன்று மண்டல ஸ்நானத்துல நின்று தோள்பட்டையின் உச்சியில பல்லவ முத்திரையாக கையை வச்சிருக்கிறது சுழலறை அப்படின்னு சொல்லப்படும். வண்டு சாரி அப்படின்னா பிரம்மரி சாரி, இது வண்டு போன்று சுழன்று சுட்டுதல் அப்படின்னு அர்த்தம். மண்டலஸ்தானம் அப்படின்னா பாதங்கள்ல ஒன்றுக்கொன்று நான்கு ஜான் தூரத்துல வச்சு கொள்றது அப்படின்னு அர்த்தம். பல்லவ முத்திரை அப்படிங்கிறது எல்லா விரல்களையும் நீட்டி கட்டை விரலை மடக்கி இறுக்கி பதாகை முத்திரைகளோடு கூடிய ரெண்டு கைகளையும் மணிக்கட்டிலிருந்து தொங்கவிட்டு விரல் நுனியை அசைப்பது.
அடுத்தது அர்த்தரேசிதம் கையோச்சி அப்படின்னு சொல்றப்படுறது. அல அலப்பத்ம முத்திரையோடு கூடிய ரெண்டு கைகளையும் சுழற்றி இடக்கையை இடப்பக்கமாக சுசி முத்திரையாக நீட்டி கால்களை சுற்றி பார்சுவமாக வளைப்பது. புள்ளமங்கை ஆலந்துறையார் கோயிலில் வடப்புறக கண்டப்பாதங்களில் சிவபெருமானுடைய அர்த்தரேசின கரண சிற்பம் இருக்கிறத நம்ம பார்க்கலாம். இதில் சிவபெருமான் இடது கால் சுசிப்பாதத்துடன் காட்டப்பட்டுள்ளது. வலது பாதம் பார்சுவமாக அமைஞ்சிருக்கு. கரண வரை வரைப்படி உடல் ஒரு பாகம் ஒரு புறமாகவும் லேசாக வளைக்கப்பட்டு இருக்கு. இந்த சிற்பத்தில் சிவபெருமானுக்கு ஆறு கைகள் காட்டப்பட்டிருக்கு. வல முன்கை காக்கும் கையாகவும் இருக்க, இட முன்கை அர்த்தரேசிதமாக வீசப்பட்டு இருக்கு. பின் கைகளில் வலப்புறத்தில் முத்தலை ஈட்டியும் தமருகமும் அமைய இடப்புறத்தில் பாம்பும் தீச்சுடரும் காட்டப்பட்டு இருக்கு. சடை மகுடமும் குண்டலங்களும் இடையில முடிச்சிட்ட அரையாடையும் கழுத்துல அணிகலன்களுமாய் ஆடும் சிவபெருமானுடைய ரெண்டு பக்கத்திலும் இசைவாணர்கள் இருக்காங்க. வலப்புறத்தில் உள்ளவங்க கிண்ணறி வாசிக்க, இடப்புறத்தில் இல்லவங்க தன்னோட இரண்டு கால்களை இடையிலையும் பிடித்துள்ள குடமுழவை இயக்கி தாளம் தர்றாங்க. சிவபெருமான் இப்படி ஒவ்வொரு விதமாக ஆடி எல்லா உயிர்களும் உய்யப் பெறுவதற்காக நடனமாடுகிறார் அப்படிங்கிறது நம்ம உணர்ந்து அறிந்து அவரை போற்றுவோமாக. நம்ம பார்வதி பரமேஸ்வர ஹரஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.